மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடிகர் Rajinikanth அவர்கள் கமல் மீது கொஞ்சம் கோபமா இருக்காரு, அது ஒரு பக்கம் நியூஸ் போகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலைக்கு போயிருக்காரு, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, முக்கியமான முடிவுகள்லாம் அங்கே தான் போய் எடுக்கப்படும். என்ன முக்கியமான முடிவுகள்?
கமல் மேலே ரஜினி சார் கோபமாக இருக்கிறத நான் பின்னாடி பேசுகிறேன், ஓகேங்களா? இப்போ ரஜினி சார் இமயமலை போயிருக்கிறது எப்படின்னா, ஒரு மன நிம்மதி வேணும் அப்படின்னா சொல்லாம கொள்ளாமல் டக்குன்னு ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக இங்கே இறங்கி அங்கேருந்து இமயமலை போயிடுவார். இப்போ கடந்த ஒரு இரண்டு வருடமாக சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் போகாமல் இருந்தார். ஜெயிலர் ஒன்று ரிலீஸ் ஆகிற சமயத்தில் நேராக நான் இமயமலை பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நிறைய ரிப்போர்ட்டர்ஸ்லேருந்து மக்கள் வந்து ஜெயிலர் படம் முடிச்சிட்டிங்க, நீங்கள் பார்த்துட்டீங்க, எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஓகே, நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள், தீர்ப்பு உங்கள் கையில், மக்கள் கையிலன்னு சொல்லிட்டு thanks சொல்லிட்டு நேராக புறப்பட்டு இமயமலை போயிட்டார். இமயமலை போயிட்டு அங்கே மிக தியானத்தில் அமைதியாக மன நிம்மதியை தேடணும் அப்படின்னா ரஜினி சார் ரொம்ப லைக் பண்ணுற இடம். மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் அமெரிக்கா போகிறேன், லண்டன் போகிறேன்பாங்க. எனக்கு எதுவுமே தேவையில்லை, இமயமலையில் போகணும், நடந்து போகணும், ரோட்டோரமாக நிற்கணும், நின்றுட்டு சாப்பிடணும், அப்படியே நடந்து மக்களோட மக்களாக போகணுங்கிறது அவருடைய தாட்ஸ். அது ரொம்ப லைக் பண்ணுவார் அவர். இமயமலையுடைய பயணமே அதை நோக்கி தான் போனார். ஸோ ஜெயிலர் ஒன்று ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி போனார். அவங்க நிறைய பேர் வந்து ஏற்கனவே ரஜினி சார் படம் ரெண்டு படம் ஃப்ளாப் கொடுத்துட்டாங்க, ஜெயிலர் ஒன்றும் இதோட முடிச்சு முடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம், கனவு கண்டாங்க நிறைய பேர். அதெல்லாம் தவிடுபொடி ஆக்கிறது மாதிரி ரஜினி சார் எதை பற்றியும் ஒன்றும் சிந்திக்கவே இல்லை. படம் எனக்கு ரொம்ப திருப்தி, நீங்கள் சொல்லுங்கன்ட்டு போனார். தியானத்தில் போனார், இமயமலையில் போய் உட்காந்தார். அங்கே ஃபுல்லாக அவருடைய யாகம் நடந்தது, ஸோ தியானம் நடந்தது. பாபா கோயிலில் போய் உட்காந்தார். போயிட்டு இங்கே ஜெயிலர் படம் ரிலீஸ். அங்கே எதை நோக்கி அவர் பயணம் போய் உட்காந்தாரோ முடிச்சுட்டு இங்கே வர்றாரு. ஜெயிலருடைய மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ரிசல்ட். எப்பவுமே நம்ம மனசு எதை நோக்கி செயல்படுதோ நினைக்குதோ அதன் பிரகாரமே போனீங்கன்னா அதனுடைய வெற்றி வந்து நம்மளை தேடி வரும். நம்ம வெற்றியை தேடி போக வேண்டியதில்லை. அப்படிதான் ரஜினி சாருடைய அந்த எய்ம், அந்த மனசு, இந்த தியானம் எதை நோக்கி போகுது? பாபாஜி கோயில போய் உட்கார, இமயமலை போவோம், சிவனுடைய வேண்டுவோம், வெற்றி தானாக தேடி வரும் மக்கள் கையில். வெற்றி மிகப்பெரிய வெற்றி ஜெயிலர் உனக்கு கிடைச்சது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. பிளாக் பஸ்டர் ஹிட்டு செகண்ட் பொசிஷன் இன்னைக்கு இருக்கு,
அறுநூத்தம்பது கோடியை ரெக்கார்ட் பண்ணியிருக்கு.
அறுநூத்தம்பது கோடி. அதற்கு பிறகு நேராக வந்தாங்க, உடனடியாக படம் பண்ணுறாங்க. வேட்டையன் படம் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து உடனே அடுத்தடுத்த மூணு படம் லைனப்பில் வச்சுருக்காங்க. அப்போது வேட்டையன் படம் முடியுது. முடித்த உடனே திரும்பி இமயமலை போகலான்னு நினைக்கும் போது போக முடியல, அவரால் சூழ்நிலை சரியில்லை,
அடுத்தடுத்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
படங்கள் கமிட்மெண்ட்ஸ் நிறையா போகுது. டக்குன்னு இந்த கூலி படத்தினுடைய வேட்டையன் படம் ஷூட்டிங் முடிச்சோடனேயே ஸோ கூலி படத்துக்குள்ளே ஷூட்டிங் போகிறாங்க. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் இமயமலை போவீங்களே ஒரு படம் முடிச்சுட்டு ஏன் சார் போகலை? இல்லை, லைனப்பில் ஒரு மூணு படம் இருக்குது, போனால் அந்த டைம் எடுக்கும், இங்கே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், அவங்க எனக்காக வெயிட் பண்ணக்கூடாது, ப்ரொடியூசர்ஸ் ரெடி ஆகிட்டாங்க பணம் போடுறதுக்கு அப்படின்னு அதை ஒரு விஷயமா சார் சொல்லி அடுத்து உடனே வேட்டையன்ல ஷூட்டிங் போனாங்க. அது ஷூட்டிங் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. அது ஒரு அழகான ஒரு கண்டென்ட்டான ஒரு ஒரு நீட் ஃபிலிம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் முடித்த உடனேயே திரும்பி போகணுன்னு பார்த்தா போகலன்னு ஒன்று கூலிக்குள்ளே போனார். கூலியுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போகுது வேட்டையின் ரிலீஸ். வேட்டையும் வந்து ஹிட் ஃபிலிம். அது கொஞ்சம் மாற்று கருத்துக்கள் முன்ன பின்ன எது வந்தாலுமே படம் ஒரு அருமையான படம், ஃபீல் குட் படம், ரஜினி சார் பிரமாதம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேசப்பட்ட ஒரு விஷயம்.
ஜப்பான்லேயும் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு.
மிகப்பெரிய ஹிட். ஓகேங்களா? ஸோ வேட்டையனுக்கு அப்புறம் உடனே கூலிக்கு போகிறாங்க. கூலியினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. எதிர்பார்ப்பு எகிர வைக்குது அந்த படம். ஏன்னா Rajini sir, Sun Pictures, Lokesh Kanagaraj, Anirudh combo அப்படி போகுது. போகும்போது கூலியினுடைய படம் முடியுது, வருது, ஸோ ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன உடனேயே டக்குன்னு என்ன பண்ணாங்க, இமயமலை திரும்பி போவார் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது Jailer 2, ஜெயிலர் ஒன்றுக்கு எந்த அளவுக்கு இம்பேக்ட் கொடுத்து பண்ணாரோ Jailer 2 ஆரம்பமாகுது. ஸோ இதை முடிச்சுட்டு போகலாமேன்னு கூலி முடிச்ச உடனே இமயமலை போகல. கடந்த ரெண்டு படங்களும் ரெண்டு வருஷமாக அவர் போகல. இப்போ Jailer 2 படத்தினுடைய ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு என்ன சொன்ன டைம் லைன்ல வந்து ஒரு நாலு இது பண்ண ஒரு இன்டர்கட்டில் படம் வந்து ஒரு மேஜிக்கலான ஒரு படம் அது. அப்படிதான் ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்குது Jailer 2. கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் படம் ஷூட் முடிச்சிட்டாரு, டுவெண்ட்டி பர்சன்ட் பேலன்ஸ் இருக்குது. இது வந்து Jailer 2 இப்போ அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது. முடிகிறதுக்கு முன்னாடி இப்போது ஜெ ரஜினி சார் வந்து டக்குன்னு இமயமலத்துக்கு போயிருக்காங்க. பட் எதை நோக்கி அவர் ஏதாவது சந்தோஷம்னா இமயமலை போவார். ஒரு சின்ன குழப்பம் மனசில் கன்ஃபியூஸ் ஆச்சு, ஏதோ டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணாருன்னா உடனே பரட்டு இமயமலை போயிடுவார்.
முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுனாலும் அங்கே தான் போவார்.
முக்கியமான முடிவுகள் எல்லா பேரும் பல இடங்களில் போய் எடுப்பாங்க. ரஜினி சாரை பொறுத்த மட்டும் இமயமலையில் போய் அந்த பாபாஜி கோயிலில் போய் உட்காந்து தியானம் பண்ணும் போது தான் அவருக்கு வந்து ஒரு பவர் மாதிரி அந்த ஒளி வந்து அவருக்கு வந்துட்டே இருக்கும். நான் இன்னமும் சொல்கிறேன், ரஜினி வந்து நம்மகிட்ட வாழ்கின்ற ஒரு மகான், மிகப்பெரிய ஒரு சித்தர், எழுதி வச்சுங்க. அங்கே போய் முடிவெடுப்பார். இந்த ஒரு சூழ்நிலைக்கு அங்கே போய் உட்காந்துருக்காரு. இப்போ உட்காந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக போயிருக்கார். அந்த முடிவு எதை நோக்கி அப்படின்னா, ஒரு ஒரு பக்கம் ஜெயிலர் ஒன்னுடைய மிகப்பெரிய ஹிட்டை தாண்டி Jailer 2 அடிச்சு தோசை பண்ணணும் கலெக்ஷனில் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதற்கு வந்து படம் எந்த அளவுக்கு பிரமாதமாக வந்திருக்கு, ரஜினி சார் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அருமையாக இருக்குன்னு ஒரு விஷயத்த கன்வே பண்ணியிருக்காரு. இதற்கு அடுத்து அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு படம் உருவாக போகுது,
Rajini Kamal காம்போ.
இப்போ ரஜினி சார் இமயமலை போனதுக்கான முய மிக முக்கியமான ஒரு காரணமே ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். அவருடைய மனசில் ஏதோ ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ், பட் இங்கே முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, தனிமையை போய் உட்காந்து பாபாஜி குகையில் உட்காந்து முடிவெடுக்கிறதுக்காக ஒரு விஷயம் போயிருக்காரு. அது எதற்காக அப்படின்னா, ஒரு நாற்பத்தி ஆறு வருட ஒரு கனவு நிறைவேற போகுது. ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் சேர்ந்து நடிக்கிற ஒரு ஒரு படம். இந்த படம் எந்த அளவுக்கு வரும், எப்படி உருவாக்கலாம்? இது சில பேர் சொல்லுவாங்க, எப்பா இதெல்லாம் டைரக்டர்ப்பா, கதை சொன்னால் முடிகிற விஷயப்பாம்பாங்க. அது கிடையாது, அதுக்கு மேலே ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குன்னு நான் உணர்ந்தவன், ரஜினி சார் உணர்ந்தவர். அதை நோக்கி இப்போ இமயமலையில் போய் உட்காந்துட்டு இந்த படம் பண்ணக்கூடிய படம் மிகப்பெரிய அளவில் வரணும், எந்த அளவுக்கு அமையும் அப்படிங்கிறத அவருடைய மைண்டில் உள்ளதை ஒரு தியானத்தில் வந்து அவர் அவருக்கு அவரே தெரிஞ்சுக்கிறதுக்காக போகப்பட்ட விஷயம். இப்போ இமயமலைக்கு அவர் தேடி போயிருக்கார். இப்போ அங்கே போயிருக்காங்க. இதனுடைய விழாவாரியாக அந்த விஷயங்கள் அவருக்குள்ளே ஒரு மேப்பர் உள்ளுக்குள்ளே தெரிய, கண்டிப்பாக அந்த ஒளி தெரிய வரும். வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு முடிவு செய்யப்படும். அது அதற்காக இப்போ இமயமலையுடைய பயணம். அங்கே போனதுக்கு பிறகு அவர் எப்படி எப்படி ட்ராவல் பண்ணுறாங்க, சாதாரணமாக எப்படி இருக்காங்க, எங்கே சாப்பிட்றாங்க, நிற்கிறாங்க, ஒரு ஸ்டில்லெல்லாம் வெளில வந்துட்டு இருக்கு. எளிமைக்கு மறு உதாரணமே ரஜினிங்கிறத எடுத்துக்கலாம். இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். தியானம் முடிச்சுட்டு இப்போ திரும்பி இங்கே சென்னையில் ஒரு ஒரு வாரத்தை இந்த வீக் எண்டு வர்றார். வந்தோன்னே மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்கப்படுது. ஜெயிலர் டூனுடைய இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் பேலன்ஸ் ஒர்க்கை ரஜினி சார் ஷூட் பண்ணி முடித்த உடனேயே இந்த வருஷம் டிசம்பருக்குள்ளே டோட்டலாக படத்தை முடிக்கிறாங்க. ஜனவரிக்கு பிறகு இந்த கமலும் ரஜினியும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தினுடைய அந்த கதை விவாதத்தில் உள்ளே போகிறாங்க. இப்போ இங்கே தான் என்ன வருது அப்படின்னா, கமலஹாசன் வந்து லோகேஷ் கனகராஜ் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண சொல்லி உட்கார வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம். ரஜினி சார் இன்னொரு விஷயம் ஏர்போர்ட்டில் வரும்போது சில கேள்விகள் கேட்கும்போது அங்கே ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணார். ரஜினியும் நான், அதாவது நானும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படம் பண்ணுறது கன்ஃபார்ம், ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் ரெட் ஜெயினும் சேர்ந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து ஓப்பன் பண்ணிட்டார். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சோசியல் மீடியாவில் ரெண்டு பேர் பண்ணுறாங்கிற விஷயத்தை வந்து இந்த வெளியில் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை ரஜினி சார் மோஸ்ட்லி விரும்ப மாட்டார். இப்போ அவர் வாயால் அந்த ஒரு விஷயத்தை சொல்கிற வரைக்குமே வெளியில் தானாக போகக்கூடாதுன்னு விரும்ப மாட்டார்,
ஏன்னா அவர் சொன்னார்ல, இன்னும் டைரக்டர் முடிவு பண்ணலன்றதை சொல்லிட்டு போனார்.
முடிவு பண்ணலன்னு சொன்னார். இது காரணம் என்ன, இந்தியன் படமே ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லிங்க, ஷார்ட்டாக முடிச்சிடறேன். ரஜினி சார் பண்ண வேண்டிய படம் சங்கர்கிட்ட இப்போதைக்கு சொல்லாதீங்க, ஆஸ்திரேலியா போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பேசி முடிவு பண்ணி சொல்லுவோம்னு சொல்லும் போது ரஜினி சாரை வச்சு சங்கர் இயக்குகிறார், கேடி குஞ்சுமோன் தயாரிக்கிறன்னு ஒரு மேட்ரு வெளியில் போயிடுச்சு. அது ரஜினி சாருக்கு பிடிக்காது. எப்பவுமே சொல்லாதீங்கன்னா அது வந்து, அதாவது அவர் ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு விஷயம் சொல்லும்போது பாதுகாக்கணும், யாராக இருந்தாலுமே. அது பாதுகாப்பு உடையும் போது இருந்து விலகி போவார். அப்படிதான் இந்தியன் டூ, அது இந்தியன் ஒன்று வந்து பண்ண போனதுக்கு காரணம். இப்போ இவங்களா டிக்ளேர் பண்ணலாங்கும் போது இந்த விஷயம் அப்படியே காத்து வாக்கில் வெளியில வந்து வெளியில போயிடுச்சு. கமலும் துபாயில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் வேற சொல்லிட்டார், சரி, இதற்கு பிறகு நம்ம எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லி தான் ஏர்போர்ட்டில் ஒரு சந்திப்பில் வரும்போது ரஜினி சார் விஷயத்தை சொல்லி, கதை ரெடியால் கேரக்டர் என்னங்கிறது தெரியாது, இன்னும் டைரக்டர் முடிவாகலைங்கிற அழுத்தமான விஷயத்தை சொல்லிட்டு வெளில போனார். இங்கே தான் லோகேஷ் கனகராஜ் இடிஞ்சு போய் விழுந்தார். ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணுற படத்தை நம்ம தானே இயக்க போகிறோன்ற ஒரு கனவுல இருந்தவருக்கு இங்கே ஒரு பேரிடை. பட் காரணம், நீங்கள் கதையை சரியாக உருவாக்காமல் ஒரு படம் பண்ணதனுடைய காரணம் தான் இந்த இந்த பதில். ஓகே, இதற்கு பிறகு வந்து இப்போ கமல் வந்து லோகேஷ் உட்கார வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு. இப்போ ரஜினி சார் டைரக்டர் முடிவு பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. இங்கே தான் வந்து கமல் மேலே கொஞ்சம் வருத்தமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. இப்போ என்னன்னா, ஒரு நல்ல கதை உருவாகணும், ஒரு நல்ல டைரக்டர் உருவாகணும். பட் இதற்கிடையில் மற்ற சர்க்கிள் என்ன ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீங்கள் ரஜினியை வச்ச பண்ண டைரக்டர் பண்ணதும் கமலை வச்சு பண்ணவரும் ஒரு ட அதாவது பெரிய பிரபலமான இயக்கம் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களை வச்சு இந்த க இந்த படத்தை கொண்டு போனால் நல்லா இருக்குங்கிற அளவுக்கு ஒரு விஷயமும் பேசப்படுது. அதற்குள்ளே யார் வருவாங்கங்கிறது பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கு. எது வேணால் நடக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சீன் கூட டிஸ்டர்ப் இல்லாமல் கொண்டு போயிடணும். ரெண்டு பேரும் ஈக்குவலாக கொண்டு போகணும்.
ஈக்குவலா.
இப்போ ஈக்குவலாக கொண்டு போன டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு பேட்டர்னும் ஒரு ஸ்டைலும் போகுது. ரஜினிக்கு வேண்டியப்பட்ட ரெண்டு மூணு டைரக்டர்ஸு இப்போ வந்து கதை சொல்லி ரெடியாக இருக்குன்னு ஒரு தகவலும் சொல்லப்படுது. இதற்கிடையில் ஒரு யூத்தாக ஒரு கமர்ஷியலாக சக்ஸஸ் கொடுத்த சில டைரக்டரை பண்ணுவோங்கிற அளவுக்கும் போகுது. ஆனால் அவங்ககிட்ட நிறையா விஷயங்கள் இருக்குது, நம்ம பண்ணுவோங்கிறது தான் இந்த ரஜினி சாருடைய மைண்ட் செட்டு. கமலுடைய இன்புட் என்னதான் லோகேஷ்ட இருந்தால் கூட, பட் அவர் வந்து லோகேஷை தவிர வேற இயக்குனர்ட்டையும் பணம் பண்ணலாங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட்டில் ரஜினி சார் போகிறார். அதற்குள்ள அட்லியும் உள்ளே வர்றார். பக்கா கமர்ஷியலாக ஒரு அஞ்சு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு இயக்குனர் எஸ் எஸ் ராஜமௌலி ஒரு ட்ராக்ல போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. பட் இதை தவிர கமல் வந்து எந்த டைரக்டர் டிஸ்கஷன் பண்ணி நீ கதையை உருவாக்கினா கூட அந்த கதையை ரஜினி சாருக்கு பிடிக்கணும். அது லோகேஷாக இருக்கலாம், வேற டைரக்டராக இருக்கலாம். இதில் கமல் வந்து ரஜினி சாருடைய அவருடைய மனசுக்குள்ள அவர் உள்ளே போகணும் கண்டிப்பாக. ஏன்னா இது ஒன் மேன் ஷோ கிடையாது. இப்போ கமல் மட்டும் ஹீரோனா பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ற ஒரு படம் நாற்பத்தி ரெண்டு மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிற சூழ்நிலையில் ரஜினி சாருக்கு பிடித்த இயக்குனராக பிடித்த கதையாக அமைக்கப்பட்டால் இந்த ரூட் கிளியராக இருக்கும். இது ஒரு சின்ன குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த குழப்பத்துக்கு ஒரு விடை தேட தான் இப்போ ரஜினி சார் இமயமலை போய் உட்காந்துட்டு வர்றாரு. வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக அந்த குழப்பத்துக்கு ஒரு விடை அவருக்கே கிடைக்கும். அப்போ ஒரு இயக்குனர் கண்ணில் வருவாங்க, கதை சொல்லப்படும், அந்த படம் ஜனவரிக்கு அப்புறம் டிஸ்கஷனில் உட்காரப்படும், அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே சார், இப்போ கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்றாங்க, இன்னும் நிறைய டைரக்டர்கள்லாம் இருக்காங்க அப்படின்றாங்க. என்னதான் இந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து இயக்கினாலும், இல்லை இந்த கதையை ரெடி பண்ணால் கூட ரஜினி சாரோடைய டீம் வந்து அந்த கதையை பார்க்கும், ஸ்க்ரீன் பிளே எல்லாம் பார்க்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது ஏற்கனவே ஜெயிலருக்கு நடந்ததுன்னு சொன்னாங்களே.
கண்டிப்பாக சார். ஏன்னா நீங்கள் கே எஸ் ரவிக்குமாரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஜினி சாரை வச்சு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் இட்டு கொடுத்தவர் பி வாசு. நீங்கள் பழைய டைரக்டர் நீங்கள் வந்து ஒதுக்க முடியாது, திறமையானவர்கள். ரஜினி சாரை வேற கட்டத்துக்கு கொண்டு போனவர்கள். இப்போது சில இயக்குநர்கள் உள்ளே வந்து கதையம்சத்தோட பண்ணுனா நல்லா இருக்குன்னு பேசப்படுது. ரெண்டாவது, ஒருவேளை லோகேஷோ அட்லியோ யாரோ நியமிக்கப்பட்டால் கூட இந்த இயக்குநர்கள் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கதை விவாதத்துக்குள்ள ரஜினி சார் அந்த மாசு இருக்கணும். அதில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் வர்றாரு, ஓகேங்களா. ஏற்கனவே கூலிக்குள்ளெல்லாம் சில விஷயங்கள் கார்த்திக் சுப்புராஜ் கருத்து சொன்னப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. ஆனால் முழுமையாக அது லோகேஷ் கனகராஜ் பிடிவாக இருந்தது ஒரு விஷயம், அதை விட்டுருவோம். இப்போ இதுக்குள்ளேயும் இந்த டைரக்டர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் மேபி யார் வந்து இந்த வாய்ப்பு போகுதுன்னு தெரியாது. ஜெயிலர் டூவிலையும் அப்படிதான், ஜெயிலர் ஒன்றுலேயும் கதை வார்த்தைகள் நிறைய பேர் வந்தாங்க, நிறைய விஷயங்கள் கருத்துக்கள் சொன்னாங்க. பிளாக் பஸ்டர் இட்டு ஜெயிலர் டூவிலையும் சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு, அதுவும் நல்லா வந்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல். இந்த அடிப்படையில் தான் ரஜினி சார் ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கிறனால தான் இப்போ இமயமலை போயிருக்காங்க. வந்ததுக்கு பிறகு ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பார். அப்போ அதுக்குள்ளே எந்த டைரக்டர்ஸ் எந்த கதைங்கிறத பேசப்பட்டால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வரும். யாருக்கு வருதுங்கிறது தெரியாது. லோகேஷ்க்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இப்போதைக்குள்ள சூழ்நிலை வாய்ப்புகள் இருக்குது. நல்ல கதையை உருவாச்சுன்னா கண்டிப்பாக அவர் வாய்ப்புகள் போகலாம், மேபி சொல்ல முடியாது, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த வாய்ப்பு யாருக்கு போக போகுது அப்படிங்கிறது. இதில் தான் இந்த டைரக்டர் மூலம் தான் ரஜினி சார் வந்து கமல் சார் மேலே வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறதா ஒரு தகவல் பேசப்படுது.
ஏன் வருத்தமாக இருக்கார்? அதுக்குள்ளே ஊர் ஃபுல்லாக லோகேஷ் அப்படிங்கிற அந்த நேமை இவங்க சைட்லேருந்து தான் வெளியாச்சு அப்படின்னு நினைக்கிறாரா?
கமல் சார் சைடாக இருந்து தான் லோகேஷ் பண்ண போகிறதாண்ட ஒரு தகவல் லீக் அவுட் ஆயிடுச்சு. நான் இதுக்கு முன்னாடி சொன்னது காரணமே வந்து ரஜினி சார் ஒரு முடிவு பண்ணாமல் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு விஷயம் சொல்லாமல் நீங்கள் சொன்னீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் எமோஷனல் ஆவாருங்கிற விஷயம் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கூட பழகினவர்களுக்கு தெரியும். சங்கர் அதனால தான் பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் எந்திரனுக்குள்ளே வந்தார், தொண்ணூற்றி ஆறு மிஸ் ஆகி ரெண்டாயிரத்தி ஏழில். அதனால் இப்போ அந்த மேட்ரு போகுது. ஒருவேளை கமலுக்கு பிடிச்ச லோகேஷ்னா அவர் அவரு இண்டிவிஜுவல் சோலோ ஹீரோ வச்சுட்டு படம் பண்ணிட்டு போகலாம். ரஜினி சார்ன்ற ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், உலக அளவில் இருக்கிற ஒரு மாஸ் ஹீரோ நீங்கள் உள்ளே வரும்போது நட்பு இருக்குது, கமல் சார் மேலே ஒரு மரியாதை இருக்குது, நட்பு இருக்குது, அது வேற, படம் வேற, கெரியர் இது.
இது கரியர்,
இப்போ இதுக்குள்ளே நீங்கள் பிளாக் பஸ்டர் இட்டு கொடுக்கணும். நீங்கள் ஆயிரம் கூட அடிக்குமா அடிக்குமான்னு கேள்விக்கூடாது, எடுத்தோன்னு ஆயிரம் கூட அடிக்கணும். அப்படி ஒரு படமாக தான் உருவாகணும்.
கான்ஷியஸாக இருக்கணும்.
எஸ், அதுக்காக தான் ரஜினி சார் வந்து ஃபுல் எஃபோர்ட் போடுறாரு. இது கமலுக்கு ப்ளஸ் தான், எல்லாருக்குமே ப்ளஸ் தான். ஆனால் ரஜினி சார் பொறுத்த மட்டும் லோகேஷ் வந்து ஐயோ டோட்டலாக வேணாங்கிற அளவுக்குலாம் அவர் போக விரும்பல. பட் நீங்கள் நல்ல கதை உருவாகி ரெண்டு பேரும் ஈக்குவலாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லோகேஷ் உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது நீங்கள் பவுண்டட் எடுத்துகிட்டு வா, சீன் பை சீன் சொல்லு, இதில் பார்த்துட்டு ரஜினி சாரோட டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்பாங்க.
எஸ், கண்டிப்பாக அவருக்கு ஒரு டீம் இருக்குது. கமல்ஹாசன் சாருக்கு ஒரு டீம் இருக்குது, ரஜினி சாருக்கு ஒரு டீம் இருக்குது, அட்வைசர்ஸ் இருக்காங்க. இப்படி இப்படி நீங்கள் கொண்டு போகலாம் கதையை அப்படிங்கிறது. சுரேஷ் கிருஷ்ணா உள்ளே இருக்காரு, K S Ravikumar, P Vasu, R V உதயகுமார்லேருந்து எல்லா லெஜெண்ட்ஸ் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ரஜினி சார் வச்சுட்டு எஸ்பி முத்துராமன்லேருந்து ஸோ எல்லாமே கலந்தாலும் இந்த படம் என்ன ரெண்டு கமலையும் ரஜினியும் வச்சு இயக்குனவர்கள் வந்து பெரிய டை எல்லாமே பண்ணியிருக்காங்க.
அப்படிங்கும்போது இவர்களுடைய ஐடியா நாலேஜ் எல்லாம் உள்ளுக்குள்ளே வரும். பட் இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான அறிகுறியாக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ஓகே சார், பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. ஏன்னா ரஜினி சார் வந்து இமயமலைக்கு போனார் அப்படிங்கிறப்போ வந்து நிறைய பேர் ரெண்டு விதமாக பார்த்தாங்க. போயிருக்காரு, கண்டிப்பாக ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பயங்கரமான குழப்பம், ரஜினி கமல் படத்தை சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்ததுலேருந்தே பெரிய அளவில் குழப்பம், இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசப்பட்டுட்டு இருக்கு.
கண்டிப்பாக நடக்கும் சார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ரஜினி சாரும் கமல் சாரும் பண்ணுற படம் கண்டிப்பாக உருவாகும், மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அதற்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் இருக்கு இல்லையா? அந்த முடிவுகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேட்டர்னில் எடுப்பாங்க. ரஜினி சாரை பொறுத்தவரை இமயமலை போய் அவர் தனியாக உட்காந்துருவார். நீங்கள் உட்கார்ந்ததுக்கப்புறம் அவருக்குள்ள அந்த உணர்வுகள் சில விஷயங்கள் தோணுங்க, ஒரு விஷயங்கள் கிளாரிட்டி கிடைக்கும், உள்ளுக்குள்ளேயே அது வந்து வரும், இப்படி நீ போ, இப்படி போ, இப்படி போன்னு சொல்லி சரியா இருக்கும்.
ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், இந்த முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும், உனக்கு
அப்படி எடுக்கப்பட்ட முடிவுகள் நிறைய இருக்கு. இமயமலையில போய் பாபாஜி கோயில ரஜினி சார் உட்காந்து எடுக்க முடிவுகள் நிறைய இருக்கு, சக்சஸ் நிறைய இருக்கு, எஸ், இந்த குழப்பத்துக்கு தான் டூ இன் ஒன்னா ரெண்டு விஷயத்துக்கும் போயிருக்காரு.
பாசிட்டிவிட்டியாக சென்டிமெண்ட்டாக நிறையா வந்துருக்குது.
ஜெயிலர் டூனுடைய மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகணும், அந்த கான்ஃபிடென்ட் ஓவரா இருக்கு, ஹிட் ஆகணும், மக்கள்கிட்ட ரீச் ஆகுங்கிற ஒரு விஷயம் அதற்காகவும் போகப்பட்டது. ரெண்டாவது, நாம ரெண்டு பேரும் ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் மிகப்பெரிய உருவாகணும், அது ஒரு தெளிவான விளக்கங்கள் நமக்கு தெளிவு கிடைக்குங்கிற ஒரு நோக்கம். ரெண்டு விஷயத்துக்காக தியானங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. வந்ததுக்கப்புறம் ரெண்டு விஷயத்துக்குமே ஒரு தெளிவான ஒரு முடிவு ரஜினி சார் கிடைக்கும், நமக்கு சொல்லப்படும்.
ஓகே சார், ஓகே சார், நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. அடுத்தடுத்து என்னென்ன முடிவுகள் வரப்போகுது, யார் இயக்குனர் அப்படிங்கிறதும், ஜெயிலர் டூ உடைய ட்ரெய்லரு ஆடியோ லான்ச்லாம் எப்போ வரப்போகுதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி சார்.